எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அருமையான வாக்குத்தத்தத்தை நாம் தியானிப்போமா? எரேமியா 31:9 என்னோடு சேர்ந்து வாசிப்பீர்களா? அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன், அவர்களை தண்ணீருள்ள நதிகள் அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாய் இருக்கிறேன், எப்பிராயீம் என் சேஷ்ட புத்திரனாய் இருக்கிறான். கர்த்தர் எவ்வளோ அருமையான நம்மளை அழைத்து கொண்டு போகிறார் பாருங்க. இன்றைக்கு ஒரு விசேஷமான நாள், அதையும் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஈஸ்டர் திருநாள். ஈஸ்டர் திருநாள் என்றால் என்ன? இயேசு நமக்காக தன்னையே அர்ப்பணித்து தன்னை, தன் வாழ்வை, ஜீவனை சிலுவையிலே அடிக்க நொறுக்க ஒப்பு கொடுத்து அதன் பிறகு மரித்து உயிரோடு எழுந்த நாள், வெற்றியின் நாள். இது உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வெற்றியின் நாள் பாருங்க. அதுதான் பார்க்கிறோம். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடைய அவர் வேதனையை கூட்டார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இதுதான் இந்த ஆசீர்வாதத்தை நம்ம சிலுவையில் பெற்றுக்கொள்கிறோம். பாருங்க, சவுல் என்ற மனிதன் கேடான மனிதனாக தான் வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் தெளிவாய் வாசிக்கிறோம். கேட்டின் புத்திரனாய் இருந்தான், ஆண்டவருக்கு விரோதமாய் நடந்தான். இன்றைக்கு எத்தனை பேர் ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள் யோசித்து பாருங்கள். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை நாள், உயிர்த்தெழுதலின் நாள். கர்த்தர் என்ன செய்ய போகிறார்? உங்களுடைய வாழ்க்கையை மறுரூபமாக்க போகிறார். அந்த கேட்டின் மகனான அந்த சவுல் எப்படி மாறினான்? ஆண்டவர் பாருங்க நேரடியாக வந்து அவனோட பேசுகிறார். எவ்வளவு நாள் என்னை துன்பப்படுத்த போகிறாய், எவ்வளவு நாள் என்னை துன்பப்படுத்த போகிறாய்? இன்றைக்கு உங்களுக்கு அதே கேள்வியே குடியில, வெறியில, மாம்ச இச்சையில, உலக ஆசையில முடைந்து போயிருக்கிற எல்லாவற்றையும் அனுபவித்து அதிலிருந்து வெளியே வந்து திக்குமுக்காடி கொண்டிருக்கிற, என்ன செய்வது, எந்த பக்கம் திரும்புவது என்று திக்குமுக்காடிக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், எவ்வளவு நாள் என்னை துன்பப்படுத்த போகிறாய்? இன்றைக்கு விடுதலையின் நாள். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற விடுதலையின் நாள். நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். எனக்கு அருமையான தேவ ஜனங்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்காக உயிர்த்தெழுந்த நாள். இன்றைக்கு அவர் உயிரோடு இருக்கிறார். எதற்காக? உன் வாழ்வில உயிர் கொடுக்க, உன்னை உயிர்ப்பிக்க. செத்து போன பாவத்திலே நாரி செத்து போய் கிடக்கிறாயா, எல்லா பணத்தையும் செலவழித்து விட்டு ஒன்றுமே இல்லை, குடி வெறி பலவிதமான கேடான காரியங்களை சூழ்ந்திருக்கிறாயா, உன்னை விடுவிக்கவே இன்றைக்கு ஈஸ்டர் நாள், உயிர்த்தெழுதலின் நாள். கர்த்தர் உயிரோடு எழுந்தார். எவ்வளவு சந்தோஷமான செய்தி. ஆகவே என்ன பாடா இருந்தா, எவ்வளவு அசுத்தமான வாழ்க்கையில வாழ்ந்திருந்தாலும் பரவாயில்லை, அந்த சவுலை அவன் பவுலாக மாற்றினார், தேவனுடைய மனுஷனாக உயிர்ப்பித்தார். உங்களையும் உயிர்ப்பிக்கிற வல்லமையோடு இன்றைக்கு வந்திருக்கிறார். இதுதான் இன்றைக்கு செய்தி. கர்த்தர் உங்களை உயிர்ப்பிக்கிற தேவனாக நம் மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். பாருங்க, எரேமியா 31ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். கர்த்தர் அந்த உயிர்த்தெழுந்த வல்லமையோடு வந்து நிற்கிறார். இப்போ யார் யாருக்கு உயிர் வேணும், புது உயிர் வேணும், புது ஜீவன் வேணும், புது வாழ்க்கை வேணும். கேட்டின் வழிகள் மறைந்து அந்த சவுல் பவுலாக மாறினான். கேட்டின் புத்திரனாய் இருந்தவன் கிருபா பாத்திரம், ஆண்டவருக்கென்று உபயோகிக்கப்படுகிற வல்லமுள்ள பாத்திரமா தலைகளை மாறினான். அதுதான் உயிர்ப்பிக்கும் வல்லமை. அந்த வல்லமை உங்கள் வாழ்க்கையில இப்பொழுது நடக்க போகிறது. யார் யார் செத்து போய் கிடக்குறீங்க, பாவத்துல செத்து, கடன்ல செத்து, வியாதியில செத்து, பலவித கேடான வழிகளை செத்து, எனக்கும் உயிர் கிடைக்குமா என்று இருக்கிறீர்கள். கர்த்தர் இப்பொழுது உயிர்ப்பிக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளுமே இறங்குவதாக. உயிர்ப்பிக்கும் வல்லமை இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறீரப்பா. இன்றைக்கும் அந்த வல்லமை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயத்தமாக இருக்கிறது. யார் யார் செத்து போன நிலைமையில, பாவத்திலே செத்து, கடனிலே செத்து, வாழ்க்கையிலே செத்து, எனக்கு இனி வாழ்வு உண்டா என்று நினைத்து கவலையோடு இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையை உயிர்ப்பிப்பீராக. புது ஜீவனை கொடுப்பீராக. மகிழ்வான நாட்களை தருவீராக. இப்பொழுது அவர்களை தொடும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய உயிர்ப்பிக்கும் வல்லமை ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிக்கட்டும். புது ஜீவன், புது கிருபை, புது வாழ்வு, புது சந்தோஷம் இறங்குவதாக. நீர் அப்படி தொட்டபடியால், ஆசீர்வதித்தபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லு. எனக்கு அருமையானவர்களே, மே 3ஆம் தேதி 4ஆம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் சேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் 1 மணி வரைக்கும் 1 ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட 2 மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லாம் செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக 2 நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.